கண்ணியத்திற்குரிய மாமியார்களுக்கு சில வார்த்தைகள். தயவு செய்து மருமகளை டார்ச்சர் பண்ணாதீங்க. இன்னமும் அந்த காலத்திலேயே இருக்காதீங்க. காலம் மாறிவிட்டது, கருவிகள் வந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது. பிள்ளைங்க பழைய காலம் மாதிரி உள்ள பெண்கள் அல்ல இப்போ. அவங்களையெல்லாம் அனுசரித்து போகிற மாதிரி மாமியார் வேணும். மாமியார்கள்ட்ட உள்ள முக்கியமான இது என்னன்னா, வர்றவ அடுத்த வீட்டு பொண்ணு, எப்படியாவது அவளை டார்ச்சர் பண்ணணும். இது எவ்வளவு பெரிய மோசமான பழக்கம். நீங்கள் அந்த குடும்பத்துக்கு மட்டும் பாவியாகலை, அல்லாவுக்கும் பாவியாகிறீங்க. தந்தையை விட்டுட்டு தாயை விட்டுட்டு உறவுகளை எல்லாம் விட்டுட்டு நாலஞ்சு துணிமணி எடுத்து வச்சுட்டு கழுத்தில் கண்ணில் சில நகையை போட்டுட்டு நேராக உன் வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. திரும்ப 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 அவளை டார்ச்சர் பண்ணா பெரும்பாலான மாமியார்களிடத்துல உள்ளது குத்தி காட்டுறது. அவங்க ஏதாவது செய்யறது செலுத்துறதுல கொஞ்சம் கம்மியாக இருந்திருப்பாங்க, அதை குத்தி காட்டுறது. அல்லது மூத்த மருமக இளைய மருமக ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருப்பா வீட்டிலேருந்து வர்றப்போ, அதை சொல்லி குத்தி காட்டுறது. இந்த குத்தி காட்டுகிற குணம் இருக்கிற மாமியார்களை விட்டு மகனும் போயிடுவான், மருமகளும் போயிடும். நீங்கள் ஏன் அப்படி கடைசியில் போயிட்டு என் பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு அழுவணும்? இந்த வேலை இல்லாமல் இருக்கலாமே. பெரும்பாலான மாமியார்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? இந்த குத்தி காட்டுறது மட்டுமல்ல, மாமியார்கள் தயவு செய்து கவனிக்கணும். குழந்தைகள் விஷயத்தில் ரெண்டு வகையான டார்ச்சர். குழந்தையே இல்லைன்னாலும் அந்த பொண்ணு பாவம் அந்த வீட்டில் வாழ முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, குழந்தை கொடுக்கறது ரப்புல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன். நீங்கள் மருத்துவ சோதனையே செஞ்சும் கூட உங்கள் பையனுக்கும் நல்லா இருந்து அந்த பொண்ணுக்கும் நல்லா இருந்தாலும் கூட allah நாடுறப்ப தான் குழந்தை பிறக்கும். நீ குழந்தை பிறக்கலைங்கிறத வச்சு ஒரு மருமகளை டார்ச்சர் பண்ணுற நீ அல்லாவுக்கும் உன்னோட கபருக்கு பதில் சொல்ல வேணாமா? இது எவ்வளோ பெரிய தவறு. அடுத்து இன்னொரு டார்ச்சர் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறது என்ன தெரியுமா? பெண் குழந்தை வரிசையாக பிறந்தா அந்த மருமகளை போட்டு திட்டுறது. நல்லா தெரிஞ்சுங்க, பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு காரணம் பெண் தரப்பு அல்ல, ஆண் தரப்பு. நாம் இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டுகளுடைய ரமதானின் தொடர்களிலும் பேசியிருக்கிறோம். ஆம்பளை புள்ள பிறக்குமா பெண்களை பொம்பளை புள்ள பிறக்குமாங்கிறது ஆணுடைய அணுவை வைத்துத்தான் முடிவாகிறதே ஒழிய பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லை. அவ்வளவுதான். பெண் ஒரு பாத்திரம், அவள்தான். இந்த பாத்திரத்தில் என்ன வைக்கிறார்களோ அதை அவள் பெற்று தருவாள், அவ்வளவுதான். எவ்வளவு கேவலம் இது! பெண் குழந்தை வரிசையா பிறந்த உடனே மருமகளை திட்டுறது. நான் மாமியார்களுக்கு சொல்லுகிறேன், பெண் குழந்தை வரிசையா பிறந்துச்சுன்னா உன் மகனை நிற்க வச்சு வேணா நடுவீட்டில் திட்டு திட்டு பார்ப்போம், ஏண்டா இப்படி பெத்துக்கிறேன்னு. உண்மை அதுதான், அறிவியலும் அதுதான் சொல்லுகிறது, மார்க்கமும் அதைத்தான் சொல்லுகிறது. இந்த மாமியார்கள் கொஞ்சம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும். இன்னமும் அந்த வரதட்சணையிலையும் குத்தி காட்டுறதுலையும் இந்த கொடுமையிலையும் மாமியார்களை பார்த்து சொல்கிறேன், இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்கிற தலாக்கில் 90% தலாக்கு புருஷன் பொண்டாட்டி சண்டையில் நடக்கலை, மாமியார் பிரச்சனையில தான் நடக்குது. நீ விட்டுறான்னு அவளை தூண்டுகிற அந்த கணவனுடைய தாய்கள். அவன் விட்டு போட்டு வர்றதுல உங்களுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா? எப்படியாவது போராடி வாழ வைக்கத்தானே வேண்டும். மாமியார்கள் மூலம் நடைபெறுகிற தலாக்குகள் ரொம்ப அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வரக்கூடிய மருமகளை உள்ள வரும்போதே அவளை வேலைக்காரின்னு முடிவு பண்ணிடுறது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நான் மாமியார்களுக்கு மட்டும் சொல்றேன், மருமகள்களை பார்த்தல்ல. மார்க்கத்தில் உங்களுக்கு வர்றவ வேலை செய்யணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் நல்ல பெண்கள் செய்வாங்க, நல்ல பெண்கள் பார்த்துக்குவாங்க. ஒரு நல்ல மருமகளுக்கு அடையாளம் உங்களை நல்லா கவனிச்சுக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாயால் உங்களுடைய செயல்பாடுகளால் ஏன் அவ்வளவு தூரம் அவங்கள வந்து டார்ச்சர் கொடுக்கணும்? பல ஊர்களில் வரதட்சணைக்கு சீர் பட்டியல்னு ஒன்று இருக்குது. அந்த பட்டியலில் இப்படியெல்லாம் இருக்குது. மாமியாருக்கு முட்டை செலவு, மாமியாருக்கு பருப்பு செலவு. உன் மகன் கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ எதுக்கு முட்டை சாப்பிடணும்னு கேட்குறேன். இல்லை, இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. மாமியாருக்கு சீருன்னு சொல்லி வாங்குறீங்களே, கொஞ்சமாவது அர்த்தம் இருக்கா? உங்கள் பையன் இருக்கட்டும், நான் புகுந்த வீட்டில் பெண்கள் என்று வருகிற போது இது அப்படியே பேசிக்கிட்டே போகலாம், நிறைய ஆயிரும். முக்கியமான இன்னொரு பாத்திரம் இருக்கிறது, நாத்தனான்னு பேர். அல்லாஹு அக்பர், allah பாதுகாக்கணும். நாத்தனார்கள் நிறைய தலாக்குகள் இவங்க மூலியமாகவும் ஏற்படுது. நான் தயவு செய்து கணவனோடு பிறந்த அக்கா தங்கச்சிகளை கேட்டுக்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கையில போய் தலையிடாதீங்க. உங்களோட கட்டி கொடுத்த இடத்துல வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம், உயர்வா இருக்கலாம், தாழ்வா இருக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் allah முடிவு செஞ்சது. எதற்காக வீட்டுக்கு வர்றப்போல்லாம் எதையாவது கொளுத்தி போட்டு போயிடுறது, எதையாவது கொளுத்தி போட்டு போயிடுறது. நாத்தனாக்கள் கோச்சுக்க வேணாம், நான் சொல்றது நாட்டில் பரவலாக நடக்கிறத சொல்றேன். ஏன் வாழ்றதுக்கே விட மாட்டீங்களா? உங்க சகோதரன் மனசுல நிம்மதியா இருக்க வேண்டாமா? வரும்போதெல்லாம் எதையாவது ஒன்றை, நீயும் ஒரு வீட்டில் மருமகளாக தானே இருக்கிற. நாத்தனார்களை கேட்குறேன், தயவு செய்து நாத்தனார்கள் கோவிச்சுக்காதீங்க, பச்சையாக கேட்குறேன். உங்களுக்கெல்லாம் கல்யாணத்தில் சீர் செய்யணும்னு என்ன இருக்கு? யாராவது ஒருத்தர் தன் பிள்ளையை கட்டி கொடுத்தாருன்னா பிள்ளைக்கு செய்யலாம், மருமகனுக்கு செய்யலாம், ஏதாவது பண்ணலாம். நாத்தனா சீருன்னு கூச்சப்படாமல் கை நீட்டு வாங்குறீங்களே, முஸ்லீம்கள் தானவா நீங்கள்லாம்? நம்முடைய சமுதாயத்தில் எங்கேயாவது இருக்குதா? யாராவது ஒரு வீட்டுக்கு பொண்ணு கொடுத்தா அந்த ஆம்பளை கூட கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும், எடுத்து கொடுக்கணும்னு ஏதாவது இருக்குதா? எவ்வளவு வெக்கங்கெட்டவர்கள் கை நீட்டி அவன் வீட்டில் இருந்து நாத்தனார் சீர் வாங்குகிறார்கள். சீர் டாப்புகளில், சீர் வரிசைகளில் அது முக்கியமா, மிக முக்கியமான பல்வேறு திருமணங்களை செஞ்சு வைக்கிற ஒரு பெரிய புரோக்கர் சொன்னார், தலாக் ஆகாமல் இருக்கணும்னா நாத்தனா சீரை அதிகமாக பண்ணிடணும் அஜர்த்து, தலாக்கே ஆகாது.
உண்மை. நாத்தனார் சீர் என்ற பெயரில் எவ்வளவு நடக்கிறது. நான் புகுந்த வீட்டில் பெண்கள் என்கிற போது மிக முக்கியமாக இன்னொன்று சொல்லணும். மாமியாருக்கும் சரி நாத்தனாருக்கும் சரி சேர்த்து சொல்கிறேன். ஒரு புள்ள ஓதிட்டு வருதோ ஓதாமல் வருதோ, சில பெண்கள் ஆலிமா வருவாங்க, சில பெண்கள் தொழுகையாளிகள், நல்ல வணக்கசாலிகள் எல்லாம் வருவாங்க. கூட்டிட்டு வந்து வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் முன்னாடியும் அவங்கள நிற்க வைக்கிற கொடுமை நடக்குது. ஒரு பொண்ணு ஆலிமா கிதாபு ஓதனப்படி கொழுந்தன் என்பது மரணம்னு ஹதீஸ்ல வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளையோட கூட பிறந்தவங்க மரணம்னு வருது. மரணம்னா என்ன அர்த்தம்? அவங்க முன்னாடி நிற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ செத்துருன்னு அர்த்தம். இந்த ஹதீஸுக்கு அப்படித்தான் விளக்குன்னு சொல்றாங்க இமாம் நவவி. கொழுந்தன் மரணம் என்பது ரசூலுல்லாவுடைய வார்த்தை. உனக்கு உன் வீட்டு பழக்கம் பெருசா, ரசூலுல்லாவுடைய வார்த்தை பெருசா? இந்த ஓதிட்டு வந்த புள்ள, மார்க்கம் தெரிஞ்ச புள்ள, 5 நேரம் தொழுகிற புள்ள, நான் அங்கே முன்னாடி எல்லாம் நிற்க மாட்டேன் அப்படின்னா உடனே மாமியா ஆரம்பிச்சிடும். இவ மட்டும்தான் ஓதிட்டு வந்துட்டா, இவ மட்டும்தான் பட்டம் வாங்கிட்டு வந்துட்டா, அப்போ நீ எங்கள் வீட்டில் இருக்கிற ஆம்பளைகளை எல்லாம் பெரத்தியா பார்க்குறியா, நீ வேற என்ன நினச்சிக்கிட்டியா, நீ மட்டும்தான் ஓதி இருக்கியா, என்னென்ன பேச்சு தெரியுமா? இந்த பேச்சு எதுவுமே அந்த மருமகளுக்கு சேராது. எல்லாம் allah வை திட்டுறதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த முன்னாடி நிற்க வேணாம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டவன் allah. சில கூச்சமாக இருக்கிறது. இதே சென்னையில் சொல்லுகிறேன், எத்தனையோ வீடுகளில் திருமண நேரத்தில் ஒரு வாரம் வரைக்கும் இந்த கலாட்டா என்னன்னா, இப்போ கட்டிட்டு வந்தவன் நிற்க மாட்டேங்கிறா வீட்டுக்கு முன்னாடி. எந்த அளவுக்கு கொடுமை தெரியுமா? யாராவது சொந்த பந்தம் வீட்டுக்கு வரும், இந்த புள்ள கோசால இருக்கிற புள்ளைய கூப்பிட்டு வந்தவங்களை வான்னு கேட்காம உள்ள என்ன பண்ற அப்படின்னு சொல்லி யாரோ கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்திருப்பாங்க, யாராவது ஏதாவது விசேஷத்துக்கு சொல்ல வந்திருப்பாங்க. அவங்க நடுவுட்டில் வந்து நின்ற உடனே இந்த புள்ள உள்ள இருந்து வந்து வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும்னு சிரிச்சுட்டு வரவேற்பு கொடுக்கணுமா? நீ உனக்கு குரானும் ஹதீஸுமே கிடையாதா? உனக்கு allah ரசூலே இல்லையா? எந்த அடிப்படையில் ஒரு மருமகளை கூட்டி வந்து ஒரு பிற ஆடவருக்கு முன்னாலே நிற்கிறீர்கள்? அவள் நிற்பதற்கு அனுமதிக்கப்பட்டது கணவன், தந்தை, சகோதரன், இப்படிலாம் ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. நீ அதை விட்டுட்டு வர்றவன் போறவன் முன்னாடி எல்லாம் நிற்க வைப்பது என்பது எவ்வளவு மோசமானது. நான் புகுந்த வீடு என்று சொல்ல வருகிற போது கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அன்பிற்குரிய மருமகள்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வீட்டில் நடக்கிறத எல்லாத்தையும் உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாது. சும்மா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் மாத்திரம் சொல்லலாமே ஒழிய, குறிப்பாக இந்த மொபைல் ஃபோன்கள் வருகைக்கு பிறகு, அதுவும் இலவசமாகவே நீண்ட நேரம் பேசுவது என்று ஆனதற்கு பிறகு, அம்மாவுக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு, அண்ணனுக்கு, பாபிக்கு எல்லாத்துக்கும் ஃபோனை போட்டு இந்த வீட்டில் நடக்கிற சொல்லவே கூடாத மேட்ருகளை எல்லாம், உப்புச்சப்பு இல்லாத மேட்ரு, மத்தியானம் சாப்பாடாக்கல, மாமியா படுத்து தூங்கிருச்சு, அந்த அம்மா தொழுகிறது இல்லை, எதோ அந்த வீட்டில் இருக்கிற முருங்கா மரத்தில் முருங்கா விளையிறது இல்லைங்கிற வரையும் எல்லா விஷயத்தையும் பேச. முதல்ல புகுந்த வீட்டிற்கு போன பெண் பிறந்த வீட்டிற்கு எல்லா தகவலையும் முதல்ல தெரிவிக்க கூடாது. எது நல்லதோ அதை சொல்ல வேண்டும். ஒரு சண்டைக்கு காரணமாக இந்த போன் தொடர்புகளும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவதும் தான் பெரும்பாலான இடங்களில் பிரச்சனையாயிருக்கிறது. எனவே அன்பு சார்ந்தவர்களே, புகுந்த வீட்டில் மரியாதையோடு மருமகள்களை நடத்துங்கள். மாமியார்களே, காலத்திற்கு ஏற்றவாறு கொஞ்சம் நெளிவு சுழிவோடு அனுசரணையோடு மருமகள்களை அணுகுங்கள். உங்களை உடன் வைத்து பார்ப்பார்கள். தயவு செய்து டார்ச்சர் கொடுத்து அவர்களின் தனி குடித்தனத்திற்கு வித்திடாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகிழ்வான மன நிறைவான மகிழ்ச்சி பொங்கும் குதூகலமான குடும்பத்தை allah நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.